Hi hello வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சதீஷ்குமார். நீங்கள் பார்த்துக்கிறது Satheesh forever channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஓகே, நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அந்த அக்கௌண்ட்டில் ஏடிஎம் கார்டு ஒன்று அனுப்பியிருக்காங்க. இதாக இருக்குது பார்த்தீங்களா, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. இந்த அக்கௌண்ட்டில் வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து ஏடிஎம் கார்டு இருந்துச்சு. அது டேட் ஆஃப் எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து நமக்கு புது கார்டு அனுப்பியிருக்காங்க. இந்த கார்டில் வந்து ஏடிஎம் பின் எப்படி புதுசாக ஜென்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏடிஎம் பேங்க் எல்லா ஏடிஎம்க்குமே வந்து எல்லா பிரான்ச்சஸ் எல்லா பேங்க்குமே வந்து ஏடிஎம் ஜென்ரேஷன் பண்ணுறது வந்து ஒரு பேசிக்கான ஃபார்மேட்டு தான். ஒவ்வொரு பேங்க்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாச ஃபார்மேட் வரும். ஸ்டேட் பேங்க்கில் ஒரு மாதிரி இருக்கும், பிஎன்பியில் ஒரு மாதிரி இருக்கும், யூனியன் பேங்க்கில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ யூனியன் பேங்க்கில் எப்படி ஏடிஎம் பின் ஜென்ரேஷன் பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு Union Bank of India A T M போய்க்குங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பின் நம்பர் செட் பண்ணுறது வந்து யூனியன் பேங்க் கார்டு வந்து யூனியன் பேங்க் ஏடிஎம்மில் தான், ஹோம் ஏடிஎம்மில் தான் செட் பண்ணணும். ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு யூனியன் பேங்க் ஏடிஎம்க்கு போய்க்கலாம். அங்கே தான் நம்ம மாற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஏடிஎம்குள்ளே வந்தோடனே நம்ம வந்து கார்டு இன்செர்ட் பண்ணுற ப்ளேஸில் வந்து கார்டு இன்செர்ட் பண்ணிக்கலாம். கார்டு இன்செர்ட் பண்ணிவிட்டு அதோட ஆப்ஷன்ஸ் வரத்துக்கு வெயிட் பண்ணலாம். ஒரு டென் செகண்ட்ஸில் ஆப்ஷன்ஸ் வரும். ப்ளீஸ் வெயிட் ப்ராசஸிங்னு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் செலெக்ஷன் காட்டும். அதில் இங்கிலீஷ் ஹிந்திக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் லெட்டர்ஸில் செட் ஏடிஎம் பின்னு வரும். அதில் வந்து green pin O T P O T P generations கொடுக்கணும். ஓடிபி ஜென்ரேஷன் வந்து ஓகே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். உங்கள் ஃபோனுக்கு வரும் அந்த ஓடிபி. அது வந்தோடனே அந்த ஓடிபி தான் நம்ம கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஓடிபி வந்துருச்சான்னு பாருங்கள். கொடுத்து ஓகே கொடுத்துட்டு ப்ராசஸிங் ஆகுது. ப்ராசஸிங் ஆகி முடித்தோடனே நமக்கு வந்து ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகி நமக்கு ஒரு நார்மல் மெசேஜில் வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்தோடனே அந்த ஓடிபி பார்த்துட்டு அதை வந்து அதில் ப்ராசஸிங்கில் கொடுக்கணும். இப்போ கார்டு திருப்பி ரீஇன்செர்ட் பண்ணிக்கலாம். கார்டு இன்செர்ட் பண்ணோன்னே இப்போ வந்து ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ முன்னாடி மாதிரி தான் அந்த லாங்குவேஜ் செலெக்ஷனுக்கு கீழே வந்து செட் ஏடிஎம் பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. ப்ராசஸிங் கீழே ஓகே, அதை என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து க்ரீன் பின் ஓடிபியில் வந்து ஓடிபி ஜென்ரேஷன் கொடுத்தோமா, இப்போ ஓடிபி வேலிடேட் கொடுக்கணும். செகண்ட் ஆப்ஷன் வேலிடேட்டில் வந்து இப்போ நம்ம மொபைல் நம்பருக்கு என்ன ஓடிபி வந்துச்சோ அந்த ஓடிபி நம்பரை வந்து ஃபோர் டிஜிட் நம்பரு அதை வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சோடனே ப்ராசஸிங் ஆகும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ப்ராசஸிங் ஆகி முடிச்சோடனே இப்போ ப்ளீஸ் என்டர் நியூ பின் கேட்குது. இப்போ நீங்கள் எந்த பின் நம்பர் செட் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களோ அந்த ஃபோர் டிஜிட் பின் நம்பரை வந்து இப்போ இதில் இன்செர்ட் பண்ணுங்கள். திருப்பி ரீ என்டர் நியூ பின், இப்போ நாலு நம்பர் என்ன பண்ணீங்களோ அதே நம்பரையே திருப்பி என்டர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உங்களுக்கு ப்ராசஸிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ப்ராசஸிங் ஆகி முடிச்சோன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஸோ இனிமேல் ஏடிஎம் பின் நம்பர் மாற்றியாச்சு. இதை நீங்கள் வந்து எந்த ஒரு பிரான்ச்சஸ்லேயும் எந்த ஒரு ஏடிஎம்லையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம், கேஷ் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், நாலு பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.